செய்யும் போதே நாக்கில் எச்சி ஊற வைக்கும் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நல்லா வாஷ் பண்ண நாட்டுக்கோழி கறி குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட், அரை ஸ்பூன் பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. குக்கர் மூடி போட்டு நாலு விசிலுக்கு நல்லா வேக விடுங்க. வேக வச்ச நாட்டுக்கோழி கறி தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடிகனமான கடாயில் தேவையான அளவு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா பொருட்கள் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச மூணு பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வெங்காயத்தோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட், அரை ஸ்பூன் பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச மூணு தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மசாலா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. வேக வச்ச நாட்டுக்கோழி தண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. ஆட் பண்ண மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வேக வச்ச நாட்டுக்கோழி கறி ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நாட்டுக்கோழி நம்ம உடம்புக்கு பல நன்மைகளை கொடுக்குது. குறிப்பாக இரும்புச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. இதய நோய்கள் வராமல் தடுக்க உதவுது. நம் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது. இன்னும் பல நன்மைகள் நம் உடம்புக்கு கொடுக்கிற நாட்டுக்கோழியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வது நம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நோய் வரும் வரை ஆரோக்கியத்தின் அருமை புரிவதில்லை. வருமுன் காப்போம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் இருக்கிற மற்ற குக்கிங் வீடியோ ரெசிபிஸ் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள்.